February பதினாறு புனித ஒனேசிம். வட துருக்கியின் பிரிக்கிரிய நாட்டில் பிறந்த ஒனேசிம் கொலோசை நகர் பிலமோனிடம் அடிமையாக பணிகளைச் செய்தார். அடிமையாய் பணிகளைச் செய்ய இயலாத ஒனேசிம் பிலமோனிடமிருந்து தப்பித்து அவரது நண்பரான பவுலடியாரிடம் தஞ்சம் புகுந்தார். ஆண்டவர் இயேசுவின் மீது அன்பு கொண்டு பவுலடியாரின் திருக்கரங்களால் திருமுழுக்கு பெற்றார். பவுலடியாருக்கு உதவிகள் செய்து அவரது அன்பு மகனாக வளர்ந்தார். தம் தலைவர் பிலமோனை சந்தித்து தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு வேண்டினார். ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்த ஒனேசிம் திருத்தூதர் திமோத்தேயுவின் மறைவுக்குப் பின் எபேசு நகரின் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிவித்ததற்காக ரோமையில் கைது செய்யப்பட்டு பதினெட்டு நாட்கள் கடும் சித்திரவதைக்கு ஆளானார். கிபி தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு கற்கள் எரியப்பட்டு மறைசாட்சியாக உயிர் துறந்தார். அடிமையாக இருந்து ஆண்டவரின் பணி செய்து ஆயராக உயர்ந்த இவரை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித ஒனேசிம் திருவிழாவை கொண்டாடுகிற நாம் அடிமைகளாக வாழுகின்ற மக்களை ஆண்டவரிடம் அர்ப்பணித்து அவர்களது சுதந்திரமான வாழ்விற்காக ஜெபிப்போம்.